35 வருஷமா ஒரு கப்புள் அமெரிக்காவுல வாழ்ந்துட்டு வராங்க. ஷாக்கிங்கான நியூஸ் என்ன அப்படின்னா, அவங்க இப்போ நாடு கடத்தப்பட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்போ அந்த பிள்ளைகள்கிட்ட கூட இன்ஃபர்மேஷன் கொடுக்காம உடனடியா அவங்கள வந்து நாடு கடத்தி இருக்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற கேள்விதான் இப்போ எழுந்திருக்கிறது. அமெரிக்கால இப்ப எல்லாருக்குமே தெரியும், சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கிறேன் அப்படிங்கிற பெயர்ல ட்ரம்ப் எடுத்து வரக்கூடிய அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எல்லாமே இப்போ ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது 35 வருஷத்துக்கு முன்னாடி கிளாடிஸ் நெல்சன் அப்படிங்கிற ஒரு கப்புள் அமெரிக்காவுக்கு வராங்க. கிளாடிஸோட ஏஜ் 55, நெல்சனோட ஏஜ் 59 அப்படின்னு சொல்றாங்க. இவங்க கொலம்பியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வராங்க. இவங்க எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம அமெரிக்காவுல வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு 3 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு. 3 பெண் குழந்தைகளுமே பிறப்புரிமை அடிப்படையிலான குடியுரிமை இவங்களுக்கு இருக்கு. அதனால இவங்க வந்து அமெரிக்கா சிட்டிசன்ஸ் தான். இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இவங்களோட பேரண்ட்ஸ் தான் இப்போ நாடு கடத்தப்பட்டு இருப்பது இவங்களோட பிள்ளைகள் மத்தியில பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. சரியாக சொல்லணும் அப்படின்னா 1989ஆம் ஆண்டுதான் இவங்க 2 பேரும் கொலம்பியாவில இருந்து அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறாங்க. அதன் பிறகு இவங்க வந்து அமெரிக்காவுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ப்ராசஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலுமே இவங்கனால அமெரிக்காவுல இருக்க முடியல. அதாவது எதனால அப்படின்னா விசா இல்லாம தான் இவங்க அமெரிக்காவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா வந்த பிறகு அமெரிக்காவுல இருப்பதற்கு தேவையான என்னென்னலாம் பண்ணணுமோ அப்படிங்கிற முயற்சிகளையுமே இவங்க வந்து மேற்கொண்டிருக்காங்க. கோர்ட்ல கேஸுமே போயிருக்கு. அங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க அமெரிக்காவுல இருக்கிறதுக்கு எந்த ஒரு சாலிடான ரீசனுமே இல்லையே, சோ இவங்க அமெரிக்காவுல இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி இவங்க உடனே அவங்களோட நாட்டுக்கு போகணும் அப்படின்னு அப்பவே வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆனா இவங்க அதன் பிறகுமே வந்து அமெரிக்காவை விட்டு போகாம அமெரிக்காவிலே இருந்திருக்கிறாங்க. கரெக்டா 2000ல இந்த வழக்கு வந்து முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு. 2021 வரைக்கும் இவங்க வந்து போராடி இருக்காங்க. நாங்க அமெரிக்காவில இருக்கணும் அப்படிங்கறதுக்காக என்னென்னலாம் பண்ணணுமோ தங்களோட லாயரை வச்சு பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலுமே அது வந்து இவங்களுக்கு கை கொடுக்கல. இப்ப என்னாச்சு அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, ட்ரம்ப் வந்த பிறகு குடியேற்ற விதிகள் ரொம்ப கடுமையாக்கப்பட்டிருக்கு. இதுலதான் இவங்க இப்போ சிக்கிட்டாங்க. பிப்ரவரி மந்த் வந்து சடனா இவங்களோட வீட்டிற்கு இமிகிரேஷன் ஆபீசர்ஸ் எல்லாம் போயிருக்கிறாங்க. அங்க போயிட்டு இவங்கள உடனடியா கையில விலங்கு போட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு காவல்ல வச்சிருக்கிறாங்க. 2-3 வாரமா காவல்ல வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஃபேமிலிட்ட கூட இன்ஃபார்ம் பண்ணாம, அந்த 3 பெண் பிள்ளைகள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம உடனடியா கொலம்பியாவுக்கு நாடு கடத்திட்டாங்க. இது அவங்களோட பிள்ளைங்க மத்தியில ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கு. ஏன்னா இப்போ ரீசெண்டா தான் அவங்களோட மகள் ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதனால இப்போ இவங்க கிராண்ட் பேரண்ட்ஸ் ஆகியிருக்கிறாங்க. இந்த சமயத்துல தங்களோட பிள்ளைகளையும் பேர குழந்தைகளையுமே விட்டுட்டு சடனா இவங்க ரெண்டு பேர்த்தையும் நாடு கடத்தி இருப்பதுதான் இவங்களோட ஃபேமிலியில ஒருவித கதறல்களை ஏற்படுத்தி இருக்கு. சொல்லக்கூடல, பேரண்ட்ஸை கூட்டிட்டு போனாங்க, என்ன ஆச்சுன்னு கூட தெரியாம பதட்டத்தோடவே இருந்திருக்கிறாங்க. அது பிறகுதான் தெரியுது இவங்க இப்போ நாடு கடத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு. இவங்க சரியா மார்ச் 18ஆம் தேதி கொலம்பியாவிற்கு நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. 3 பெண் குழந்தைகளையுமே அமெரிக்காவிலேயே வளர்த்திருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சடனா அவங்களோட பேரண்ட்ஸை நாடு கடத்தி இருப்பது அவங்களோட மகள்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து அவங்களோட ஒரு மகள் என்ன கூறியிருக்காங்க அப்படின்னா, எங்களோட பேரண்ட்ஸ் இங்க இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சிகளை இப்ப வரைக்குமே மேற்கொண்டுட்டு தான் வந்தாங்க. ஆனா அது எதுவுமே கை கொடுக்கல. 35 வருஷமா அமெரிக்காவில இருந்தவங்களை இப்படிதான் ட்ரீட் பண்ணுவீங்களா? ஒரு குற்றவாளியை போல அழைச்சிட்டு போயிருக்கிறீங்க, எங்க கிட்ட சொல்லாம கூட அவங்கள வந்து நாடு கடத்தி இருக்கிறீங்க. இது ஒரு கொடூரம் மட்டும் கிடையாது, இது எங்களுக்கு நடந்த ஒரு அநீதி அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயம் எங்களோட ஃபேமிலியே வந்து சிதைச்சிருச்சு, இதை எங்களால தாங்கிக் கொள்ளவே முடியல அப்படின்னு ரொம்ப வேதனையா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த கப்புள்ஸோட லாயர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க இது குறித்து பேசும்போது ரெண்டு பேருமே அமெரிக்காவில இருப்பதற்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணிட்டே தான் வந்தாங்க. ஆனா சடனா இப்ப கொண்டு வந்த இந்த விதிகள் காரணமா அவங்க ரெண்டு பேருமே இந்த நாட்டை விட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ரெண்டு பேருமே அமெரிக்காவில செலுத்த வேண்டிய வரிகள் எல்லாத்தையுமே செலுத்திட்டு தான் வர்றாங்க. அமெரிக்காவில ரெண்டு பேருமே எந்த ஒரு குற்ற செயல்லையுமே ஈடுபடல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்கால 35 வருஷமா இருந்து வரிகளையுமே செலுத்திய பிறகும் அவங்களோட பேர குழந்தைகளையும் சரி பிள்ளைகளையும் பார்க்க விடாம உடனடியா இப்படி செஞ்சிருக்கிறாங்க. அவங்கள வந்து இப்படி ட்ரீட் பண்ணிருக்கவே கூடாது அப்படிங்கிற ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இது குறித்து இமிகிரேஷன் ஆபீசர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கப்பிள் வந்து 1989ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கு வந்தாங்க. 1992ஆம் ஆண்டு வந்து எங்களுக்கு வந்து இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா 1998லயே இந்த வழக்கு முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு இவங்க அமெரிக்காவிலேயே இருக்கக்கூடாது, இங்கிருந்து வெளியேறணும் அப்படின்னு நீதிமன்றமே உத்தரவிட்டு இருக்கு. அதன் பிறகு இப்போ 2021ஆம் ஆண்டு வரை சட்டப்பூர்வமா என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாமே பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா எதுவுமே அவங்களுக்கு சாதகமா அமையல. அதனால நாங்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நாங்க இப்ப எடுத்திருக்கோம் அப்படின்னு இமிகிரேஷன் ஆபீசர் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சட்ட விரோதமா அமெரிக்காவில போயிட்டு குடியேறி இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியோட சுச்சுவேஷன் இப்போ எந்த மாதிரி மாறி இருக்கு அப்படிங்கறத இப்ப எல்லாராலையுமே உணர முடிகிறது. மற்றவங்க தரப்புல இருந்து பார்த்தா அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு வித கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலுமே அமெரிக்காவோட சட்ட விதிகளின்படி அது தவறுதான், அதனாலதான் நாங்க நாடு கடத்திருக்கோம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ஆபீசர் சொல்றாங்க. இதே மாதிரிதான் நம்ம இந்தியர்களையுமே வந்து நாடு கடத்தப்பட்ட போது எல்லாருமே இங்கிருந்து அதனை பார்த்து அதனை பத்தி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. நாடு கடத்தப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி கையில விலங்கு போட்டு அவங்களை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி அனுப்பக்கூடாது அப்படின்னு இங்கிருந்து நிறைய பேரும் சரி, இந்தியாலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி நிறைய பேர் வேதனை பதிவுகளை பதிவிட்டு இருந்தாங்க. ஆனா அமெரிக்காவை பொறுத்தவரை இது ஒரு குற்றம் தானே அப்படிங்கிற வகையில் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.